சரவிளக்கு சொல்லிய கதை. காந்தரூபனை தெய்வ கன்னியர்கள் தூக்கிச் சென்ற சிறிது நேரத்தில் காந்தரூபி கண்விழித்துப் பார்த்தாள். அருகில் படுத்திருந்த கணவன் காந்தரூபனை காணாமல் மாளிகை முழுவதும் தேடினாள். அவன் காணாமல் போனதால் சோர்ந்து மயங்கி விழுந்து விட்டாள். நகர் முழுவதும் காந்தரூபனை காணாததும் காந்தரூபி மயக்கமுற்று விழுந்ததும் பரவியது. கந்தநாதன் காதுக்கு செய்தி எட்டியதும் அவன் விரைந்து வந்து நாலா பக்கங்களும் ஆட்களை அனுப்பி காந்தரூபனை தேடினான். அவர்கள் போய் எங்கு தேடியும் காந்தரூபன் காணவில்லை என்று திரும்பி வந்து சொன்னார்கள். 7 தெய்வ கன்னியரும் தினமும் ஒருவராக காந்தரூபனுடன் பேசிக்கொண்டு உல்லாசமாக கழித்தனர். ஒரு நாள் அந்த கன்னியர்கள் எழுவரும், காந்தரூபியும் நம்மை போன்ற பெண்ணல்லவா, முறைப்படி காந்தரூபனை அவளிடம் ஒரு நாள் அனுப்பலாம் என்று தீர்மானித்தனர். அவர்கள் தீர்மானித்தபடி ஒவ்வொரு 8வது நாளும் காந்தரூபனை கொண்டு வந்து மாளிகையினுள் மஞ்சத்தில் விட்டு காந்தரூபனுக்கு மயக்கம் உண்டாகும்படி செய்து விடுவார்கள். காந்தரூபன் தன் மனைவியிடம் சென்று இரவைக் கழிப்பான். விடியும் முன் அவனை தூக்கிச் சென்று விடுவார்கள். இரவு நடந்தது எதுவும் காந்தரூபிக்கு தெரியாது. அவர்கள் சென்ற பிறகே மயக்கம் தெளிந்து எழுவாள் காந்தரூபி. நாட்கள் இவ்வாறு கழிந்தன. காந்தரூபி கர்ப்பம் அடைந்தாள். 3 மாதங்களுக்குப் பிறகே அவள் கர்ப்பம் உண்டாகி இருப்பது அவளுடைய காவலாக இருந்த தோழியர்களுக்கு தெரியலாயிற்று. தோழிகள் வியப்புற்று காந்தரூபியிடம், அரசகுமாரியே, தாங்கள் கணவர் இங்கே இல்லாத போது தாங்கள் கர்ப்பம் உண்டாகியிருக்கிறீர்களே, மற்றவர்களுக்கு தெரிந்தால் பழிச்சொல் ஏற்படுமே, இதற்கு என்ன செய்வது என்றார்கள். என் கணவனைத் தவிர வேறு யாரையும் என் மனம் எண்ணியதே இல்லை. நீங்கள் ஏன் வீணாக என் மீது சந்தேகப்படுகிறீர்கள்? நீங்கள் இங்கே காவல் இருக்கும்போது உங்களை அறியாமல் யார் இங்கே வர முடியும்? ஆனால் நான் கர்ப்பமாக இருப்பது எனக்கே ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது என்றாள் காந்தரூபி. தோழியர் காந்தரூபி கூறியதை நம்பவில்லை. ஆகையால் அங்கு யாராவது எவருக்கும் தெரியாமல் வருகிறார்களா என்று கண்காணிக்கத் தொடங்கினர். மாளிகை முழுவதும் மணலை நிரப்பி வைத்து அதில் வேற்று மனிதர்களின் அடிச்சுவடுகள் தென்படுகின்றதா என்று நன்கு கவனித்தார்கள். ஆனால் எவ்வளவு முயன்றும் யாரும் வந்து போவதாக ஒரு துப்பும் துலங்கவில்லை. வான வீதி வழியாக காந்தரூபனை தெய்வக்கன்னியர் கொண்டு வந்து மஞ்சத்தில் படுக்க வைத்து மறுபடியும் அவ்வாறே தூக்கிச் செல்வதால் எவராலும் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. 8 மாதம் கர்ப்பம் அடைந்தாள் காந்தரூபி. இனியும் அரசனுக்கு தெரியாமல் மூடி மறைத்து வைத்தால் தங்களுக்கு மரண தண்டனை கிடைக்கும் என்று தோழிகள் அஞ்சி அரசனிடம் ஓடி விவரத்தை தெரிவித்தார்கள். அவர்கள் வந்து சொன்ன செய்தியை கேட்டதும் கதி கலங்கினான் கந்தநாதன். அரச குடும்பத்துக்கு இப்படி ஒரு அவமானம் நேரிட்டு விட்டதே என்று கவலையுற்று அமைச்சனை அழைத்து வரச் சொல்லி விவரத்தை கூறி இதற்கு என்ன செய்யலாம் என்று ஆலோசனை கேட்டான். அரசே, அரச குடும்ப பெண் எவரேனும் ஒழுக்கம் தவறி நடந்தால் அவளை நடு இரவில் தலையாரிடம் ஒப்படைத்து காட்டில் கொண்டு போய் விட்டுவிடச் செய்ய வேண்டும் என்று மனுநீதி கூறினார். ஆகையால் அவ்வாறே செய்து விட வேண்டும் என்றான் அமைச்சன். அரசனின் கட்டளைப்படி காந்தரூபியை அன்று நடு இரவில் தலையாரி கொண்டு போய் காட்டில் விட்டுவிட்டான். காட்டில் கொண்டு போய் விடப்பட்ட காந்தரூபி அல்லும் அவதியும் பட்டு அலைந்தாள். பொழுது விடிந்ததும் பயங்கரமாக காட்டுப் பாதையில் சென்றாள். அந்த பாதை சந்திரபுரி சுடுகாட்டில் கொண்டு போய் சேர்த்தது. சுடுகாட்டில் அப்போது எரிந்து கொண்டிருந்த ஒரு பிணத்தின் அருகில் ஒருத்தி தலைவிரி கோலமாக அழுது புலம்பிக் கொண்டிருந்தாள். அவள் அந்த நகரத்தில் இருக்கும் சௌந்தரவல்லி என்னும் விலைமகள். அவளுடைய ஒரே மகளான சித்திரவல்லி பிரசவ வேதனையால் இறந்து விட்டாள். அவளுடைய பிணத்துக்கு தீ மூட்டிவிட்டு சௌந்தரவல்லி அழுது கொண்டிருந்தாள். அவளை கண்டதும் அவள் ஒரு பிசாசு என்று எண்ணினாள் காந்தரூபி. அது தன்னை பிடித்து விழுங்கும் முன் அங்கே எரிந்து கொண்டிருந்த நெருப்பில் விழுந்து உயிரை விட்டு விடலாம் என்று எண்ணி நெருப்பில் விழப்போனாள். அவளை தடுத்து அவளுடைய கையை பற்றி இழுத்து கொண்டு விலகிச் சென்றாள் சௌந்தரவல்லி. அவளை பார்த்து, உன்னை பார்த்தால் அரசகுமாரி போல் தோன்றுகிறதே, நிறைமாத கர்ப்பிணியாகவும் காணப்படுகிறாயே, நீ ஏன் இங்கு வந்தாய், ஏன் நெருப்பில் விழப்போகிறாய் என்று கேள்வி கேட்டாள் சௌந்தரவல்லி. என்னை தடுக்காதே, நான் நெருப்பில் விழுந்து சாவதே நல்லது என்றாள் காந்தரூபி. சௌந்தரவல்லி காந்தரூபிக்கு ஆறுதல் சொல்லி, என்னுடைய ஒரே மகள் பிரசவ வேதனையால் இறந்துவிட்டாள். நீ என்னுடன் வந்தால் என் மகளைப் போல் உன்னை வைத்து காப்பாற்றுவேன் என்று கூறி அவளை வற்புறுத்தி கூப்பிட்டாள். காந்தரூபியும் அதற்கு சம்மதித்து அவளோடு சென்றாள். சௌந்தரவல்லி வீட்டில் காந்தரூபி தங்கியிருந்தாள். சில நாட்களில் அவளுக்கு பிரசவ வலி ஏற்பட்டது. ஒரு மருத்துவச்சியை அழைத்து வந்து அவளுக்கு பிரசவம் பார்க்கச் சொன்னாள் சௌந்தரவல்லி. மருத்துவச்சியிடம், காந்தரூபிக்கு ஆண் குழந்தை பிறந்தால் அதை கொன்றுவிடு, பெண் குழந்தை பிறந்தால் அதை வைத்துக் கொள்ளலாம் என்று ரகசியமாக கூறினாள் சௌந்தரவல்லி. மருத்துவச்சியும் அவ்வாறே செய்ய சம்மதித்தாள். காந்தரூபிக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அவள் கண்களை கட்டிவிட்டு அந்த குழந்தையை ஒரு துணியில் சுற்றி மறைத்து வைத்துவிட்டு மரப்பாச்சி ஒன்றை எடுத்துக்கொண்டு வந்து காந்தரூபியின் அருகில் கிடத்தி அவளுடைய கண்கட்டை அவிழ்த்து விட்டு அருகில் கிடந்த மரப்பாச்சியை காட்டி அதுவே அவள் பெற்ற பிள்ளை என்று காட்டினாள் மருத்துவச்சி. காந்தரூபியோ மரப்பாச்சியை பெற்ற அவமானத்தால் எதுவும் பேசவில்லை. பிறகு குழந்தையை கொண்டு போய் கொன்றுவிட்டு வருமாறு மருத்துவச்சியிடம் கூறினாள் சௌந்தரவல்லி. மருத்துவச்சி அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு போய் அதை கொல்ல மனமில்லாமல் காட்டின் மத்தியில் இருந்த ஐந்து தலை நாகப்புற்றின் அருகில் வைத்துவிட்டு வந்துவிட்டாள். தனக்கு அவ்வளவுதான் தெரியும் என்று கூறி கதையை நிறுத்திவிட்டது சரவிளக்கு.
இவ்வாறு திடீரென்று பாதியில் கதையை நிறுத்திவிட்டாயே, பாம்பு புற்றில் வைக்கப்பட்ட குழந்தையின் நிலை என்ன? அதை எவ்வாறு தெரிந்து கொள்வது என்றான் விக்ரமாதித்தன். இந்த கதையின் மீதி அரசகுமாரி சாய்ந்து கொண்டிருக்கும் தலையணைக்குத்தான் தெரியும். அதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறி தலையணைக்குள் புகுந்து கொண்டது. தலையணையை பார்த்து கதை சொல்லும்படி கேட்டான் விக்ரமாதித்தன். தலையணை, என்னை பார்த்து கதை சொல்லும்படி கேட்கிறீர்களே, என் தொல்லை உங்களுக்கு தெரியவில்லையா? நான் மூச்சு கூட விட முடியாதபடி என்னை போட்டு இறுக்கி தைத்து வைத்திருக்கிறார்கள். தவிரவும் அரசகுமாரி வேறு என் மீது சாய்ந்து கொண்டிருப்பதால் என் உயிரே போய்விடும் போல் இருக்கிறதே என்றது. தலையணை கூறியதை கேட்ட அரசகுமாரி அதை எடுத்து அறையின் மத்தியில் எறிந்தாள். அதை பார்த்த விக்ரமாதித்தன், இப்போது உன் தொல்லை குறைந்து விட்டது அல்லவா? இனிமேலாவது மீதி கதையை சொல் என்றான். உடனே தலையணை கதையை சொல்லத் தொடங்கியது. தலையணை சொல்லும் கதை அடுத்த வீடியோவில்.